மெய்யன்பர்கள் பக்த கோடிகள் அனைவருக்கும் எனது அன்பான காலை வணக்கம். திருவாரூர் கோவிலை பற்றி எவ்வளவோ பெருமையெல்லாம் பேசியிருக்கா. நம்ம திருவாரூர் திருவாரூர்னு சொல்கிறோமே, அதில் அப்படி அந்த திருவாரூர் கோவில்லையும் குளத்துலையும் என்ன இருக்குன்னா, திருவாரூர்னு சொன்னாலே நமக்கு மனசுக்கு நினைவு வருது அந்த ராஜகோபுரங்களும் அந்த கமலாலய திருக்குளமும் கண்ணிலேயே நிற்கும். அப்பேற்பட்ட குளம், அப்பேற்பட்ட திருக்கோவில், திருக்குளம். திருவாரூரை பற்றி திருமறையில் ரொம்ப அருமையாக பாடியிருக்கார். எப்படின்னா, ஒருவனாய் உலகேத்த நின்ற நாளோ, ஓருருவே மூவுருவமாய் ஆன நாளோ, கருவனாய் காலனை முன் காய்ந்த நாளோ, காமனையும் கண்ணழலால் விழித்த நாளோ, மறுவனாய் மண்ணும் மின்னும் தெரிந்த நாளோ, மறுக்கையேந்தியோர் பாதோர் பாகம் நன்னை பிரிவினார் சேர்வதற்கு முன்னோ பின்னோ திருவாரூர் கோவிலா கொண்ட நாளோ. பிரம்மா விஷ்ணு சிவன் தோன்றதுக்கு முன்னாடி சிவன் தான் எல்லாத்தையும் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாரோ அந்த நாளோ, ஓருருவே மூவுருவமாய் ஆன நாளோ, கருவனாய் காலனை முன் காய்ந்த நாளோ. அங்கே காலன் யம தர்மராஜாவை திருக்கடையூரில் உதச்சி தள்ளுறாரு அந்த நாளோ. அதுக்கப்புறம் என்னென்ன கண்ணழலால் காமனையை வந்து கண்ணழலால் எரிச்சாரு, அது எரித்தார்னு கூட போடக்கூடாதுன்னு அழகாக விழித்த நாளோன்னு போட்டிருக்கா. மறுவனாய் மண்ணும் மின்னும் மண்ணும் மின்னும் உலகத்தை தெரிஞ்ச நாளோ, மறுக்கேந்தியோர் இந்த சிவபெருமான் சிவஸ்வரூபியான விடைபாகன் ஏறிய பெருமானே, என் அப்பனே, சிறுவனாய் சேர்வதற்கு முன்னோ பின்னோ திருவாரூர் கோயிலாக கண்ட நாளோன்னு. ஒரு இப்போதான் பில்டிங் கட்டினா 100 வருஷம் 50 வருஷம் 70 வருஷம் தான் லைஃப் டைம் கொடுக்குறா. அப்பேற்பட்ட அருமையான கோவில், அப்பேற்பட்ட அருமையான திருக்குளம். இதை பற்றி எடுத்துட்டோம்னா பெருமை நிறையா இருக்குது. எனக்கு விஷயத்தை சொல்லணும்னு இதே ஞாபகமாக இருந்தது. எனக்கு சொல்லணும் சொல்லணும், எனக்கு என்னோடய சிற்றறிவுக்கு கேள்விப்பட்ட அளவுக்கு சொல்லணும்னு. திருவாரூர் கோவிலில் முக்கியமாக புறக்கோவில்கள் நிறையா இருக்குது. 24 புறக்கோவில்கள் இருக்குது. அருள்மிகு அசலேஸ்வரர் கோயில் இருக்குது, அருள்மிகு கமலாம்பாள் திருக்கோவில், அருள்மிகு நிரோத்பலாம்பாள் கோயில், அருள்மிகு ராகுகால ரௌத்ர துர்க்கை, அருள்மிகு ரிண விமோசனர், அருள்மிகு விஸ்வகர்மாஸ்வரர், அருள்மிகு ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சுவாமி, அருள்மிகு ஆனந்தீஸ்வரர், அருள்மிகு சித்தீஸ்வரர் கோயில், அருள்மிகு ஹயத்தீஸ்வரர் கோயில், அருள்மிகு தட்சிணேஸ்வரர் கோயில், அருள்மிகு அண்ணாமலையேஸ்வரர் கோவில், அருள்மிகு வருணேஸ்வரர் கோவில், அருள்மிகு ஒற்று தியாகேசர் கோவில், அருள்மிகு துளசிராஜா பூஜித்த கோயில், அருள்மிகு தேவேந்திரன் பூஜித்த லிங்கம், அருள்மிகு சேரநாதர் கோவில், அருள்மிகு பாண்டியநாதர் திருக்கோவில், அருள்மிகு ஆடகேஸ்வரம், அருள்மிகு புலஸ்தியரட்டேஸ்வரர் கோவில், அருள்மிகு புலஸ்திய பிரம்மேஸ்வரர் கோவில், அருள்மிகு பக்தேஸ்வரர் கோவில், அருள்மிகு வில்வாதீஸ்வரர் கோவில், அருள்மிகு பாதாளேஸ்வரர் கோவில். இப்படி 24 புற கோயிலில் இந்த கோயிலுக்குள்ளேயே கொண்டுள்ள அப்பேற்பட்ட அருமையான ஊர் திருவாரூர். திருவாரூர் பெருமையை நிறையா பாடிண்டே போகலாம். இந்த திருவாரூரில் மும்மூர்த்திகள் பிறந்தா தியாக பிரம்மம், முத்துசாமி தீட்சிதர், சாமா சாஸ்திரிகள் 3 பேரும் பிறந்து அவள் வந்து அந்த கர்நாடிக் பாடல்கள் கர்நாடக இசையில் அவ்வளோ புலமை பெற்று தியாகேச பெருமானையும் கமலாம்பாளையும் பாடியிருக்காங்க. கமலாம்பாளை பற்றி ரொம்ப அற்புதமாக ஒரு நவாவர்ண கீர்த்தனைன்னு மூர்த்திகளில் ஒருவர் பாடியிருக்கார். அப்பேற்பட்ட ஊர் திருவாரூரில் வந்து நியாயத்துக்கு வந்து நியாய தர்மத்தை ராஜா கடைபிடிச்சான்னா இன்றைக்கும் ஆளக்கூடியவாள்லாம் அதை கண்டுபிடிக்கணும். மனுநீதி சோழன் வந்து இந்த பசுவோட கன்றை கொன்னுட்டான்னு வந்து அது முறையிட்ட போது ஆராய்ச்சி மணி அடித்து தான் அடித்த போது எப்படி காலில் வச்சு தான் மகனையை கொன்னுடுறான். அப்பேற்பட்ட மனுநீதி சோழன் ஆண்ட ஒரு திருவாரூர் நியாய தர்மம் இல்லாமல் துளி கூட ஒரு எள்ளளவு ஒரு கடுகளவு கூட மாறாமல் செஞ்ச அப்பேற்பட்ட திருவாரூர். திருவாரூர் புகழ நிறையா சொல்லிகிட்டே போகலாம். தியாகேச பெருமான் எந்த ஊர்லேயும் வந்து உங்களுக்கு வந்து வீதியில் நடந்து வந்தார்னு சொல்லுவோம். பரவைநாச்சியார் சுந்தரருக்காக பொண்ணு கேட்க பரவநாச்சியாரை பார்க்க திருவாரூர் தியாகேச பெருமான் திடீர்னு நினச்சிட்டாராம் போய் கேட்டு வரணும்னு எழுந்துன்னு போயிட்டாராம். அப்படி போகிறச்ச அந்த நந்தி பகவான் படுத்து முன்பக்கம் அமர்ந்த கோலத்தில் இருந்தாராம். டப்புன்னு அவர் ஓடினோன்னு அவருக்கு அமர்ந்த கோலத்தில் இருந்த நந்தி பகவான் என்ன ஆயிடுத்து, ஆஹாஹா நம்ம தானே ஆயிடுச்சுன்னு போனோம் வாகனத்தில், அவர் போயிட்டாரே அப்படின்னு நந்தி என்ன பண்ணுறா அதுலேருந்து நின்ற கோலத்தில் இருக்கார். எந்த ஊர்லேயுமே எல்லாம் அமர்ந்த கோலத்தில் தான் இருப்பார் நந்தி வாகனம். பட் ஆனால் அந்த ஊரில் மட்டும் நின்ற கோலத்தில் இருப்பார். இனிமேல் தியாகராஜா போனால் விடக்கூடாது, நம்ம ரெடி டு ஸ்டார்ட் அப்படின்னு பாடணும். அதேமாரி எனக்கு நின்ற கோலத்தில் திருவாரூர் தியாகராஜாவுக்கு முன்னாடி இருக்கார். சுந்தரருக்கு போய் பொன் கேட்டு இந்த பெண் பரமநாச்சியாரை கேட்டு போன ஒரு அருமையான வீதிகள், 4 வீதிகள். திருவாரூர் தேர் கேட்கவே வேண்டாம், அவ்வளோ உலக பிரசித்தி பெற்ற தேர், பாடல் பெற்ற தேர். ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டது ஆரூரேன் போழத்த வெண்முதியம் ஜூடி பொழிந்திலங்கு வேழத்துரி போர்த்தான் வெள்வளையால் தான் வருவ ஊழித்தீ அண்ணானை ஓங்கொடிமா பூண்டதோர் ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டது ஆரூரேன்னு சொல்லியிருக்கார். அப்பேற்பட்ட தேர். திருவாரூர் தெப்பம் இப்போ சமீபத்தில் தான் முடிஞ்சுது. வருஷா வருஷம் தெப்பம் அருமையாக நடக்கிறது. 50 அடி 50க்கு 50 ஸ்கொயராக இருக்கும். 500 பேர் கெப்பாசிட்டி. அதில் நிறைய கச்சேரிகள்லாம் பக்தாளெல்லாமும் பக்த கோடிகள்லாமும் திருவாரூர் உள்துறை ட்ரஸ்டி மற்றும் அறங்காவலர்கள் ராமி தியாகராஜன் ஐயா தலைமையில் ஸ்ரீதர் ஐயா, சின்னையா எல்லாரும் பண்ணி இரவு பகலாக பாடுபடுறான். சுவாமி புறப்பாடு கொடி ஏற்றியாச்சு, கொடி ஏற்றுறதுக்கு முன்னாடியிலேருந்து உற்சவங்கள்லாம் நடக்கும். அந்த மொத்தம் ஒரு 55-60 நாள், 2 மாதம் கிட்டத்தட்ட இரவு பகல் பார்க்காம எல்லாரும் அவெல்லாம் பாடுபட்டு சின்னையா ஸ்ரீதரையாலேருந்து நம்ம பரம்பரை ட்ரஸ்டியோட உத்தரவுக்கிணங்க. அதேமாரி என்டோமெண்ட் நிர்வாகத்தில் சொல்லவே வேண்டாம். கவர்மெண்ட்லேருந்து டாப் டு பாட்டம் எல்லாருமே ஆஃபீஸர்ஸு. அங்கே அறநிலைத்துறை இருக்கிறவாள் அவெல்லாம் வந்து டியூட்டி ஸ்டாஃப்னே நான் சொல்ல மாட்டேன் எப்போதும். அவள் வந்து வந்து ஆன்மீக தொண்டோடு பணியாற்றக்கூடிய ஊழியர்களாக இருக்கா. ஒவ்வொருத்தரும் அதிகாரிகள்லாம், ஈஓலாம் எந்த ஈஓ வந்தாலும் சரி, அவெல்லாம் ரொம்ப அற்புதமாக அதி அற்புதமாக ஒவ்வொருத்தரும் என்னென்ன வேணும் அடுத்த ஸ்டெப் அடுத்த ஸ்டெப்னு உள்துறையை கேட்டுட்டு அவள் அட்ஜஸ்ட் பண்ணி அந்த தேருக்கும் தெப்பத்துக்கும் பண்ணுற காரியங்கள் எந்த ஒரு பெரிய கோயில்லையும் இவ்வளோ பிரம்மாண்டமாக, இவ்வளோ அழகாக, இவ்வளோ சிறப்பாக 60 நாள் கிட்டத்தட்ட நடக்கிறதுன்னா அது தியாகேசன் நமக்கெல்லாம் கொடுத்த ஒரு பெரிய வரம். அதனால ஒவ்வொருவரும் நம்ம முடியாதவா இது வரைக்கும் போகாதவா திருவாரூர் கோயிலுக்கு அவசியம் போங்கோ, தரிசிங்கோ. இதில் என்ன ஆயிடுச்சுன்னா, செருத்துணை நாயனார் வந்து நீ ஒவ்வொரு நாயனார் ஒன்று ஒன்று பண்ணியிருக்க. ஒருத்தர் வந்து மூக்கா இந்த சுவாமிக்கு உள்ள புஷ்பத்தை மோந்து பார்த்துட்டாருன்னு சொல்லிட்டு அந்த ராணியோட மூக்கையை நறுக்கி விடுறார். நறுக்கி வந்து ராஜா கேட்டோன்னே ஏன் அப்படின்னு கேட்டோன்னா, நறுக்கின மூக்கை மட்டும் நறுக்காத, மோந்து பார்த்த கையையும் வெட்டுன்னு சொன்னாராம் ராஜா. இன்னொருத்தர் வந்து என் ஒய்ஃபு ராணியை நீ எப்படிடா வெட்டினேன்னு சொல்லி அவருக்கு சிறைச்சேதம் பண்ணுவா. அப்பேற்பட்ட சுவாமியோட பூவை முகந்து பார்க்கக்கூடாது. இந்த வாசனையை நம்ம இழுத்துட்டோம்னா சுவாமிக்கு வெறும் இதுதான் போகிறாப்புல இருக்கும். அப்பேற்பட்ட ஊர். சமணர்கள் தான் ஒரு காலத்தில் பழிச்சிருக்கா, இன்னும் சிவன் சிவன்கிறிய தியாகேசன்கிறிய, உன்னால் இந்த ஜலத்தால் தண்ணி தரேன் அதால் விளக்க எரிக்க முடியுமான்லாம் கேட்டு கிண்டல் பண்ணியிருக்கா. அப்போ அதையும் மாறாமல் என்ன சொல்கிற, எந்த தண்ணியை எரிக்கணும்னு கேட்குறேன் அப்படின்னு கேட்பான். இந்த கமலாலய குளத்துலேருந்து தண்ணி எடுத்துட்டு வரேன், அதை உன்னால் விளக்கு எரிக்க முடியுமான்னு கேட்குறா. நிச்சயமாக முடியும் கொண்டான்னு சொல்லிடுறாரு. கொண்டு வந்து வச்சோன்னு சிவன் அந்த சன்னதியில் ஒரு சன்னதி இருக்குது, கொண்டு வச்சோன்னு ஒரு சிவனை நினைஞ்சு என்னை காப்பாற்று நீ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடுறாரு. திரி அந்த தண்ணியிலேயே திரியை போட்டு ஏற்றினோன்னா தீ தானாகவே எரிய ஆரம்பிச்சிருது. அப்பேற்பட்ட புகழ்வாய்ந்த ஸ்தலம். நவக்கிரகங்கள்லாம் எல்லா ஊர்லேயும் எல்லா இடத்துலையும் பயப்படுவோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசையில் தான் உட்காந்துருக்கும். இந்த ஊரில் தியாகராஜாவுக்கு வந்து ரொம்ப பதிபக்தியாக தியாகராஜா உத்தரவு போட்டதுனால எல்லாம் ஒரே டைரக்ஷனில் இருக்குது. இதில் போடும்போது நல மகாராஜா வந்து இங்கே ஸ்நானம் பண்ண இடம். தசரத மகாராஜா கமலாலயத்தில் ஸ்நானம் பண்ணி சாப விமோச்சனம் சனீஸ்வர பகவானால் உள்ள பீடையிலிருந்து நீங்கினது. அப்பேற்பட்ட வரலாறு கொண்ட ஒரு நவக்கிரகங்கள் எல்லாம் ஒரே திசையை நோக்கி இருக்குன்னா அது திருவாரூர் தான். ரண விமோச்சனம் சொல்ல வேண்டாம், வேண்டிட்டு ஒரு உப்பை வாங்கி போட்டால் போதும் அமாவாசைக்கு அமாவாசை. அப்போ ஒரு வியாதிகளெல்லாம் இல்லாமல் அவர் காப்பாற்றக்கூடிய வல்லமை படித்தவர். அவசியம் பண்ணி பார்க்கணும். மூலவர் புற்றிடம் கொண்டார் வன்மீகநாதர், அருமையாக காட்சி அளிச்சுட்டு இருக்கார். தியாகேச பெருமான் வந்து உற்சவமூர்த்தி மாதிரி இருந்தால் கூட அவரும் வந்து ஒரு மூலவர் தான் திருவாரூருக்கு. அப்பேற்பட்ட பெருமானுக்கு நிறைய நம்ம சொல்லிகிட்டே போகலாம், சொல்லிட்டு போக முடியாது இல்லை, இன்னும் நிறைய இருக்குது. அவரை வந்து எல்லாருமே ஒரு சில பேர் இப்போ ராமசாமின்னு பேர் வச்சா ராஜுன்னு வேணால் ஆற்றுல கூப்பிடுவா. ஆனால் அவரை வந்து தியாகராஜாவை ஒவ்வொருத்தரும் ஒரு செல்ல பேரோடு கூப்பிட்டுருக்கா. ஆரூரான் வந்து சிறப்புன்னா அவளோட திருநாமங்கள் ஒன்று ஒன்றுன்னு சொல்லியிருக்கா. தியாக வீதி விடங்கர்னு சொல்லியிருக்கா, தேவர் கண்ட பெருமான்னு சொல்லியிருக்கா, தியாக பெருமான்னு சொல்லியிருக்கா, ஆடவர கிங்கணி காலழகர்னு சொல்லியிருக்கா, செங்கழு நீர் அழகர்னு சொல்லியிருக்கா, செவ்வந்தி தோடழகர், கம்பி காதழகர், தியாக வினோதகர், கருணாகர தொண்டைமான் அப்படின்னு சொல்லியிருக்கா. இதோட அசைந்தாடும் அப்பர், அடிக்கு 1000 பொன் வழங்கியவர். சுவாமி முன்னெல்லாம் போச்சுன்னா தூக்கிட்டு அப்படி வீதி உலா போய் அந்த மண்டபத்துக்கு, ராஜாராய மண்டபம், அந்த மண்டபம், இந்த வெளியில் வரும்போது, தேருக்கே வரும்போது என்ன பண்ணுவாங்களாம், அடிக்கு 1000 பொன் அடிப்பார். ராஜா வெள்ளிக்காசும் தங்க காசும் தகடும் எடுத்து முதல்ல தூவுவாராம் சுவாமி மேலே. மல்லிகைப்பூவோட வாசனை மிகுந்த மல்லிகை முல்லை மலரோடு எடுத்து தூவி தூவிட்டு வருவாராம். அப்பேற்பட்ட அடிக்கு 1000 பொன் அடிப்பவன்னு பேர். அந்த பேரையும் அவருக்கு வச்சிருக்கா. தியாக சிந்தாமணி, தேவ சிந்தாமணி, திருநிறை கோலத்தார், அப்புறம் முன்னிலும் முன்மடங்கு பின்னழகர். தியாகேச பெருமானை முன்னாடி பார்க்கறத விட பின்னாடி பார்த்தேன்னா அந்த பின்னி இருக்கிற அந்த சடை இருக்கே, ஜடையோட அது ஆடின்றது பின்னல் ஆடிண்டு வர்றது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அங்கெல்லாம் சுவாமி நிறையா தூக்கி இருக்கிறதுனால அந்த சுவாமியை அனுபவிச்சிருக்கோம். இதெல்லாம் போட்டிருக்க ஒவ்வொரு பேரும் திருமுறைகளில் இவ்வளோ பேர் கொடுத்துருக்கா. 63 பேருக்கு மேலே அவருக்கு செல்ல பேர் கொடுத்துருக்கா. அப்படின்னா எப்பேற்பட்ட பெருமான், எப்படி அவர் சமயக்குறவர்களும் நால்வர்களும் ஒவ்வொருத்தரும் பாடி கசிந்து உருகியிருக்கா. காதலால் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தன்னை நன்னெறி குவிப்பது நாதம் நாமம் நமச்சிவாயவேன்னு சொல்லியிருக்கா. திருவாரூர் தியாகேச பெருமான் சாட்சாத் சிவஸ்வரூபி. அவர் தான் உலகிலே தோன்றின முதல் தெய்வம்னு கூட சொல்லலாம். அப்பேற்பட்ட எம்பெருமான் தியாகேசன் கோயிலும் குளத்தையும் இன்னும் நிறையா சொல்லிட்டு போகலாம். கொஞ்சம் நேரம் எடுத்துட்டேன், யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இது வரைக்கும் பார்க்காதவாளுக்காக தான் இது சொல்கிறது. தெரிஞ்சவா எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சது தான், இது ஒன்றும் புதுசான்னு கேட்கலாம். பட் பார்க்காதவா இந்த அவசியம் இந்த வீடியோவை பார்த்துட்டு தியாகேச பெருமானை ஒரு முறையாவது வந்து வணங்குங்கோ. நிச்சயம் சகல வியாதிகளையும் போக்குவார், திடகாத்திரமாக வச்சுருப்பார். தேருக்கு அவசியம் வாங்கோ, தெப்பத்துக்கு வந்து ரசிங்கோ. எல்லாத்தையும் ரசிக்கக்கூடிய ஒரு அருமையான ஊர் தியாகேச பெருமான். இந்த பூலோகத்தில் கலியுக தர்மத்தில் நம்ம இதெல்லாம் பார்க்க வேண்டியது. அது எல்லாரும் ஒவ்வொரு நாமா சொல்கிறது தான் கலியுக தர்மம். நான் வந்து தியாகேசா ஆரூரான்னு நாங்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்கோம், அவ்வளோதான். எல்லாருக்கும் எல்லா வளங்களையும் தர. நீலோத்பலாம்பா கமலா பற்றி சொல்லவே நினைக்காதீங்க. அவள்லாம் ரொம்ப அபார சக்தி வாய்ந்தவர். அப்படியே கொலு இருக்கா கமலாம்பா, அப்படி தபசில் இருக்கா, தபசு கோலத்தில் இருக்கா. நீலோத்பலாம்பா கேட்க வேண்டாம்.
அவளை பற்றி நவாவரண கீர்த்தனையிலேருந்து நிறைய பாடியிருக்கா. அவசியம் வந்து அனுபவிங்கோ. தியாகராஜா கோயிலை பார்த்து தரிசனம் பண்ணி புண்ணியத்தை அடையணும்னு பார்க்காதவாளுக்கும் கேட்குறேன். பார்த்தவா மீண்டும் வாங்குவோம். தேவலோக சாயரட்சை, நித்திய பிரதோஷ சாயரட்சை திருவாரூரில். இன்னும் சொல்லிகிட்டே போகிறேன், டைம் ஆகிடுத்து, மன்னிக்கணும் சிரமத்துக்கு. எல்லோரும் வந்திருந்து எம்பெருமான் பேரருளை பெற்று இன்புற்று வாழ்க. ஆரூரா தியாகேசா, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாறா போற்றி போற்றி. நன்றி.